Hi friends, welcome to Yashikar. இவங்க தமிழில் எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா அதர் லாங்குவேஜஸில் ரொம்பவே பிஸியாக இருக்காங்கப்பா. யார் அவங்க அப்படின்னு பிக்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், நம்மளோட மோனிஷா. இவங்க நம்மளோட விஜய் டிவியில் 2 சூப்பர் ஹிட் சீரியல்ஸ் வந்து நடிச்சிருக்காங்க. அரண்மனை கிளி அண்ட் நாம் இருவர் நமக்கிருவர் அப்படிங்கிற சீரியலில் ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் வந்திருந்தாங்க. இருந்தாலும் எல்லாரோட மனசுலையுமே இடம் பிடிச்சிருந்தாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு நடிகையும் கூட, யதார்த்தமான ஒரு நடிப்பை கொடுத்துருந்தாங்க. கேரளா மாநிலத்திலிருந்து இவங்க வந்திருந்தாலுமே தமிழ் ரொம்பவே அழகாக கற்றுக்கிட்டு பேசி எல்லாரோட மனசுலையும் இடம் பிடிச்சிட்டாங்க. மறுபடியும் இவங்களோட புது சீரியல் தமிழில் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்க டைம்ல அவங்களோட மலையாளம் சீரியல் அப்டேட் வந்திருக்கு. எஸ், ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி தான் அவங்களோட தெலுங்கு ப்ராஜெக்ட் வந்து முடிவுக்கு வந்துச்சு. கொஞ்ச நாள் முன்னாடி தான் அந்த சீரியல் வந்து முடிஞ்சுது. அந்த சீரியல் முடிஞ்ச கையோடவே தமிழில் வரலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் எல்லாருமே. இப்போ என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னா, புது சீரியல் வந்து ஜி கேரளம்ல வந்து வரப்போகுது. மனதே குற்றம் அப்படின்ற மாதிரி ஒரு சீரியல் டைட்டில், ப்ரொனன்சியேஷன் கரெக்டானு தெரியலை, அதுதான் டைட்டில் அப்படின்னு நினைக்கிறேன். சீக்கிரமாகவே ஜி கேரளம்ல நம்ம மோனிஷா நடிக்கிற இந்த ஒரு சீரியல் வந்து வரப்போகுது அப்படிங்கிற தகவல் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான லுக்கில் இருக்காங்க. அவங்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் ஆயிருக்கு. அந்த கேரளா சாரி எல்லாம் கட்டி ரொம்பவே அழகா இருக்காங்க பார்க்கறதுக்கு. அவங்களோட மதர் டங்லேயே சீரியல் பண்றாங்க அப்படிங்கறதுனால இன்னுமே கூடுதலான சந்தோஷம் இருக்கும் அவங்களுக்குன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் மோனிஷா. இருந்தாலும் தமிழுக்கு சீக்கிரமா வந்துருங்க.